என்ன சின்னம்? அது நம்ம சின்னம். என்ன சின்னம்? நம்ம ஓபிஎஸ் சின்னம்.
வாக்களிப்பீர் பலாப்பழ சின்னத்தில்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் வி என் வேணுகோபால். வாக்களிப்பீர் சைக்கிள் சின்னத்திற்கு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு காலையில் ஸ்கூல்ல டிஃபன் போடுகிறார் புண்ணியவான், அவர் கட்சி என்று வந்திருக்கிறீர்கள். மத்திய சோறு போடுகிறார்கள் பழத்தோடு, அதுக்கு வந்திருக்கிறீர்கள். நான் ரெண்டும் சொல்லிட்டேன். ராத்திரி சாப்பாடு என்ன பண்ணுறதுங்களா, அதுக்கும் சொன்னேன் ஸ்டாலின் கிட்ட, தம்பி காலையில் நீ டிஃபன் போட்டுற, மத்தியானம் அதையே போட்டுடுறாங்க சத்துணவுன்னு, ராத்திரி என்ன பண்ணுறதுன்னாரு. அதுக்கு நாம் என்ன பண்ணுறதுன்னாரு. ஒன்றும் இல்லை, ஒரு டிஃபன் கேரியர் வாங்கி ஒரு அஞ்சு அஞ்சு சப்பாத்தி சுட்டு போட்டு கொடுத்து வச்சிருங்க. அவங்க வீட்டுக்கு போய் அவங்க அப்பா ரெண்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு என்ன வேலைன்னாரு. அவங்களுக்கு புரோபத்துக்கிறது தான் வேலை. பிள்ளையை பெற்று கொடுக்க வேண்டியது ஸ்டாலின், வளர்க்க வேண்டியது. அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை தளபதி அவர்கள் இன்றைக்கு மக்களுக்கு செய்திருக்கார். அதுக்காக நன்றி தெரிவிக்க, அவர் ஆட்சியை ஆதரிக்க நீங்கள் வந்திருக்கீங்க. உங்கள் வீட்டு பெண்கள் போய் படித்தா அதுக்கு ஆயிரம், அம்மாவுக்கு ஆயிரம், பொண்ணுக்கு ஆயிரம், பிள்ளை படித்தா அவனுக்கு ஒரு ஆயிரம், பஸ்ஸில் ஏறினா ஃப்ரீ. ஆக இவ்வளவும் ஏன் இவ்வளவு தாய்மார்கள்னா உங்களுக்கு தான் முதல் மரியாதையை தளபதி செய்கிறார். ஆகியனாலே இவ்வளவு பேர் இருக்கிறீர்கள். அணை கட்டுறதுக்கு அளவெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு அந்த மேலர்த்தம் மட்டும் அணை கட்டி தரும் என்ற உறுதியை தருகிறேன். அதை கட்டக்கூடிய அமைச்சர் நான் தான். எனவே அதை கட்டி கொடுக்கிறதுக்கு நான் உங்களிடத்திலே உறுதி கொடுக்கிறேன். இரண்டாவது, தண்ணிக்கு வந்திருக்கு உங்களுக்கு காவேரி இருந்து தண்ணீர் வர வேண்டும். முன்பு வந்தது தண்ணீர், ஆனால் இந்த பகுதிக்கு இன்னும் வரவில்லை. இந்த முறை இந்த ரெண்டு ஆண்டுக்குள்ளாக உங்களுக்கு காவேரி தண்ணீர் கிடைத்துவிடும். ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் அந்த ரோட்ல போய் பாருங்க, பெங்களூர் ரோட்ல எல்லா ஏரியும் நிரம்பி இருக்கிற ஒரே தொகுதி அணைக்கட்டு தொகுதி தான். என்ன காரணம்? நான் தான் மோர்தானா டேம் கட்டினேன். அதுலேருந்து தண்ணி வந்த உடனே கரெக்டாக போய் நின்று ஒவ்வொரு ஏரிக்கும் அங்கே இருக்கிற எஸ்டிஓ மாதிரி தண்ணியை திருப்பி கொண்டாந்து நிரப்பி வச்சதால் தான் இன்றைக்கு விவசாயிக்கு தண்ணி, குடி தண்ணி இருக்கிறது. அப்படி மக்கள் ஆறு தொகுதியிலேயே நான் பன்னெண்டு எலெக்ஷன் நின்னவன், ஒரு பார்லிமெண்ட்ல நின்னவன். இது வரும் வராதுன்னு சொல்லிடுவேன். ஓட்டு கேட்கும் போதே இவன் ஓட்டு போடுவான் போட மாட்டான்னு சொல்லிடுவேன். பத்து புள்ள பெற்றவளுக்கு எது இடுபொலி தெரியாதா?